அளவுல இருக்கு. அதே மாதிரி மக்காசோளம் தொடர்ந்து நம்ம அன்றாட உணவுல சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கின் வந்து ரொம்ப ஷைனியா பிரகாசமா தென்படும். சருமம் சம்பந்தப்பட்ட ஒரு சில நோய்கள் ஏற்படாம தடுக்கக்கூடிய தன்மையும் இதுல அதிக அளவுல இருக்கு. சரும சுருக்கங்கள் ஏற்படுறத சீக்கிரமே வர்றத பாத்தீங்கன்னா தள்ளி போடும் இந்த மக்காசோளம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கு. ஒரு சிலருக்குலாம் சின்ன வயசுலயே சரும சுருக்கங்கள் வந்துடுது இல்லையா, இதை டிலே பண்ணி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யும். அதே மாதிரி தலைமுடி உதிர்வு இருக்கு அப்படின்னா மக்காசோளம் மாதிரியான ஆரோக்கியமான சிற்றுண்டி நீங்க சாப்பிட்டுட்டே வரும்போது தலைமுடி உதிர்வெல்லாம் குறையிறது நாளடைவுல நல்லாவே தெரியும். தலைமுடி அடர்த்தியா வளர்றதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் தரக்கூடிய இந்த மக்காசோளம் தொடர்ந்து நம்ம அன்றாட உணவுல அடிக்கடி சேர்க்கணும். ஆனா நிறைய பெற்றோர்கள் செய்யக்கூடிய ஒரு தவறு என்னன்னா, அவங்க வீட்டு குழந்தைகளுக்கு ஸ்வீட் கார்ன் வாங்கி சாப்பிட கொடுப்பாங்க. ஸ்வீட் கார்னை தவிர்த்துடுங்க, நாட்டு மக்காசோளத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா நாட்டு மக்காசோளத்துல பாத்தீங்கன்னா நீர் சத்து, நார் சத்து, ஏகப்பட்ட வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், கூடவே மெக்னீசியம், மேங்கனீஸ், பொட்டாசியம், பாஸ்பரஸ்.